முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடாக கருதப்படுவதுதான் maruthamalai. கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள maruthamalaiயானது பார்த்தீங்கன்னா 1200 ஆண்டுகள் பழமையான கோயிலாக கருதப்படுகிறது. ஆதி காலத்தில் இந்த கோயிலை பராமரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேட்டுவ கவுண்டர்கள் அப்படிங்கிற ரீதியில தான் கல்வெட்டுகள் சொல்லுது. இந்த கல்வெட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகன் பூண்டியில தான் இந்த கல்வெட்டுகள் இருக்கு. முருகப்பெருமான் மருதமலையானை தரிசிப்பதற்கு அடிவாரத்திலிருந்து கோயிலுக்கு ஆலயத்திற்கு செல்வதற்கு படிக்கட்டுகளும், அப்படி இல்லைன்னா நீங்க வந்து பைக்கோ அப்படி இல்லைன்னா கார்ல வந்திருந்தீங்கன்னா நீங்க வந்து தனியாக செல்வதற்கு மலைப்பாதையும் இருக்கு. அதே நேரத்துல வந்து அந்த ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் சீசன்லாம் போவாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பஸ்ஸுக்கோ அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வேன் வந்து மேலே போவதற்கு அலோடு இல்லை. அதாவது திருக்கோயில் சார்பாக பார்த்தீங்கன்னா 2 மினி பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அந்த மினி பேருந்துகள் மூலியமா தான் நீங்க வந்து மலைப்பாதையில செல்ல வேண்டும். ஒருவருக்கு 10 ரூபாய் அப்படிங்கிற ரீதியில வந்து அங்க டிக்கெட் வசூலிக்கிறாங்க. உண்மையில பாருங்க, அந்த மலைப்பாதையில செல்லும்போது பார்த்தீங்கன்னா அதோட த்ரில் வந்து வேற லெவல்ல இருந்துதான் சொல்லணும். கண்டிப்பா நீங்க வந்து கார்லயோ அப்படி இல்லைன்னா பைக்லயோ இந்த மலைப்பாதையில போனீங்கன்னா வேற லெவல் ஒரு ஃபீலிங் கிடைக்கும் தான் சொல்லி ஆகணும். ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு இயற்கை சூழலுக்கு நடுவுல தான் நம்முடைய முருகப்பெருமானுடைய மருதமலையான வந்து அமர்ந்திருக்காரு. கண்டிப்பா வந்து இதுவெல்லாம் ஒரு காண கிடைக்காத ஒரு வரம் தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்தோட சிறப்பும், அதாவது இயற்கையுடன் கூடிய ஒரு நல்ல ஒரு பிளேஸ் தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மாதிரியான ஒரு தலம் தான் நம்மளுடைய மருதமலையான் தலம். அறுபடை வீடுகளை விட நம்மளுடைய முருகப்பெருமான் தலம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய மலைகள், அந்த மலைகளோட குன்றுகள் மத்தியில நம்மளுடைய முருகப்பெருமானோட தரிசனம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்தது. கண்டிப்பா ஒரு வழியாக நாங்கள் வந்து மலைப்பாதையில இருந்து ஏறிட்டு பஸ் மூலியமா ஏறிட்டு அதுக்கப்புறம் வந்து சன்னதிக்கு நடக்க துவங்கினோம். கண்டிப்பா சன்னதி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற அனைத்து வேலைகளும் பார்த்தா பாருங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறை வந்து நல்லாவே தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். அதோட டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இப்போ சென்று பார்க்கும்போது உண்மையாலுமே வேற லெவலு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட்லாம் இருக்கு. உண்மையிலுமே இந்து அறநிலையத்துறைக்கு ஒரு சல்யூட் தான் வச்சே ஆகணும். இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா கண்டிப்பா, அதாவது அந்த கட்டணங்கள், அதாவது இப்போ சிறப்பு தரிசனம் அப்படிங்கிற பேர்ல 300 ரூபாய் 100 ரூபாய் இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இல்லாம கட்டணங்கள் வசூலிக்காம அனைவரையும் ஒரே பொது இலவச தரிசனம் சொல்வதில் உள்ள அமிச்சாங்கன்னா கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முருகப்பெருமானை தரிசித்து விட்டு அதுக்கப்புறம் வந்து பாம்பாட்டி சித்தர், மருதமலையான் அமைப்பதற்கான அனைத்து வேலைகளும் செய்தவர் யாருன்னு பார்த்தா பாம்பாட்டி சித்தர் தான் சொல்லி ஆகணும். பாம்பாட்டி சித்தரோட மலைக்கு வந்து அவருடைய குகைக்கு நாங்கள் வந்து செல்ல ஆரம்பித்தோம். அதில் செல்லும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு மலையில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் கீழே போகிற மாதிரி தான் இருந்தது. உண்மையிலுமே அந்த அனுபவம்லாம் நல்லா தான் இருந்தது, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களாம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்டே பண்ணுற மாதிரி அந்த அங்கே இருக்கா இல்லையான்னு தெரியல. ஏன்னா லாட்ஜ்லாம் அந்த இடத்துல வச்சிருக்காங்க இல்லையான்னு தெரியல. போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம் போல. அப்புறம் வந்து பாம்பாட்டி சித்தரோட வரலாறுலாம் சொல்லி ஒரு பேனர் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாம்பாட்டி சித்தர் உள்ளே போய் தரிசிச்சுட்டு உள்ளே வந்து ஒரு 5 நிமிடம் வந்து மௌன தவம் இருக்கணும். ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அங்க. மௌன தவம் இருந்துட்டு நீங்க வந்து வரலாம். அதுக்கப்புறம் வந்து மிக சிறப்பான ஒரு தரிசனம் தான் நம்மளுடைய பாம்பாட்டி சித்தரோட தரிசனம் கிடைச்சது. அவரை பார்த்து முடிச்சுட்டு மறுபடியும் வந்து மேலே ஏற ஆரம்பித்தோம். போகிற வழியில மறுபடியும் மலைகள் தான், எங்கே திரும்பினாலும் மலைகள் மட்டும்தான் இருக்கு. செம்மையா இருந்தது. அதுக்கப்புறம் திருக்கோயிலோட திருப்பணிகள் பார்த்தா நல்லாவே நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணிகள்லாம் முழுமையடைஞ்சா இன்னும் மருதமலையான் வந்து அதோடைய தரிசனமே வந்து வேற லெவல்ல தான் இருக்கும் தான் நம்ம தோணுது. சூப்பரான ஒரு பிளேஸாக தான் பார்க்கப்படுகிறது. இது அனைத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இருந்து மறுபடியும் அந்த வியூஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் வந்து இந்த இடத்த பார்க்கணுன்னு தான் தோணும். அந்த அளவுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலையில தான் நம்ம மருதமலையான் வந்து அமைஞ்சிருக்கிற இடம் இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஒரு அழகான ஒரு தலம், ஒரு சூப்பராக இருந்தது. மறுபடியும் அவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மினி பேருந்துல கீழே இறங்க ஆரம்பித்தோம். நீங்கள் கீழே இறங்கும்போது வந்து பேருந்துக்கு கட்டணம் செலுத்தி ஆகணும். அதே 10 ரூபாய் தான். அதுக்கப்புறம் வந்து பேருந்துல போகும்போது பார்த்தீங்கன்னா ஏறும்போது இருந்த கூட்டத்தை விட இறங்கும்போது அதிக அளவிலான கூட்டம் இருந்தது. கண்டிப்பாக வந்து ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு தான் இருந்துன்னு சொல்லி ஆகணும். அனைத்து பாரத்தையும் மருதமலையான் மேலே போட்டுட்டு மறுபடியும் நாங்கள் பேருந்துல பயணத்தில் ஆரம்பித்தோம். ஒவ்வொரு டர்னிங்கும் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்ல ஒரு திகிலான ஒரு பயணமாக தான் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கார்லேயோ அப்படி இல்லைன்னா பைக்லேயோ நீங்கள் வந்தீங்கன்னா இதோட அனுபவம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. என்னுடைய வாய்ஸ் ஓவர் இல்லாமல் இந்த இடத்த நீங்கள் பாருங்கள், நல்லாவே இருந்தது. சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு இடமும் நல்லா தான் இருந்தது. அந்த மலை வியூலாம் சூப்பராக இருந்தது. இறங்கும் போது வந்து இன்னும் ஒரு நல்ல த்ரில்லிங்காக தான் இருந்தது அந்த வளைவெல்லாம் திரும்பும்போது. மருதமலையானை தரிசித்து விட்டு கடைசியாக அடிவாரத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். பஸ் வந்து ஏறும்போது 5 நிமிடங்களும் இறங்கும்போது 4 நிமிடங்கள் 30 வினாடிகளும் இருந்தது. நாங்கள் மருதமலையானை தரிசிக்கும் போது கூட்டமே இல்லாம தான் இருந்தது. அதனால கண்குளிர வந்து மருதமலையானை தரிசிச்சு தான் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வழியாக அடிவாரத்துக்கு வந்தோம். கண்டிப்பாக நல்ல ஒரு அனுபவம் தான் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் போங்க, நல்லாவே இருக்கும்.